முட்டி போட்டுடலாமா? சின்ன தம்பி தங்கச்சி அப்படியே முட்டி போட்டுடலாமா? நல்லா கவனிச்சுங்க, அப்படியே கண்ணை மூடிங்க, இறுக்கி கண்ணை மூடிங்க தம்பி தங்கச்சி. ஒரே ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு வாழ்க்கையை நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. தம்பி தங்கச்சி அப்படியே கண்ணை மூடி கேளுங்களேன். ஏசப்பா தெரியுமா கேட்கிறாரு ஒரு பையனை, சாலமோன் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு.
பெற்றுக்கொள்ளுங்க. ஜெபவேளை உம்மை தேடி
அந்த சாலமோன் கேட்கிறான், ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. ஞானத்தை கேட்ட உடனே ஆண்டவர் ஞானத்தை கொடுத்தார்.
தேவா பதில் தாருமே.
தம்பி தங்கச்சி ஞானத்தை மாத்திரமா கொடுத்தார், ராஜரகத்தையே கொடுத்தாரு. அவன் ராஜாவாய் பார்த்து அவன் அழகு பார்த்தார் ஆண்டவர்.
கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.
இன்னைக்கு உன்னை ராஜாவாக தங்கச்சி, உன்னை ராஜாத்துக்களாக உன்னை அழகு பார்க்க ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறாரு. அதனால நீ கண்ணை மூடி கேளுங்க, ஏசப்பா இன்னைக்கு என் உள்ளத்துல வாங்க ஆண்டவரே, ஏசப்பா என் இருதயத்துல வாங்க ஆண்டவரேன்னு கேளுங்க.
எந்தன் ஜெபவேளை உம்மை தேடி வந்தேன்.
ஆடு மேய்த்திருந்த தாவீது கூட ஆடு மேய்ச்சிருந்தான், அபிஷேகம் பண்ணபடி சாமுவேல் அங்க எங்கன்னு தேடி அலையிறாரு.
தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.
ஆனா யாரும் தாவீத கண்ணுக்கு கண்டுக்கவே இல்லை. தம்பி தங்கச்சி இன்னைக்கு யாரெல்லாம் உன்னை கண்டுக்காம இருக்கிறாங்களோ, தம்பி யாரெல்லாம் உன்னை இவன் வேணான்ட்டு ஒதுக்கி வைக்கிறாங்களோ, அவங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் என்ன பண்ண போறாரு தெரியுமா?
சோராதே
சத்தமா. அதனால என்ன பண்ண போறாரு?
ஜெபாவி வரம் தாருமே, தடையாவும் அகற்றிடுமே.
உங்களை அழைக்க போறாரு. அதனால கண்ணு மூடி, ஏசப்பா அன்னைக்கு ஆடு மேய்த்திருந்த தாவீதை நீ ராஜாவாய் மாற்றினது போல இன்னைக்கு ராஜாவாய் என்ன மாற்றுங்க இயேசு சுவாமி.
தயை தேடி உம் பாதம் வந்தே, எந்தன் ஜெபவேளை உம்மை தேடி வந்தே.
என்னை விட்டுடாங்க இயேசு சுவாமி. எத்தனையோ பெண் பிள்ளைகள் தெரியுமா இன்னைக்கு சீரழிஞ்சு போயிருக்கிறாங்க. எத்தனையோ பெண் பிள்ளைகள் காணாம போயின்னு இருக்கிறாங்க. தங்கச்சி தம்பி எத்தனையோ சின்ன பிள்ளைங்க ஜெயில இருக்காங்க.
தேவா பதில் தாருமே.
எத்தனையோ சின்ன பிள்ளைங்க பிச்சை எடுத்துன்னு இருக்கிறாங்க.
எந்தன் தஞ்சம் எந்தன் கோட்டை நீரே, உம்மை நான் நாடி வந்தேன்.
ஆனா ஆண்டவர் அவர்களை காட்டிலும் உங்களை மேன்மையா வச்சுன்னு இருக்கிறாரு. உங்களை அனுதினமும் அழகாய் ஆண்டவர் பராமரிச்சு இருக்கிறாரு. அப்படி கண்கள் பூலோகம் நோக்கி பார்த்துனே இருக்கிறாரு. என் பையன் என்ன பண்றான், என் பொண்ணு என்ன பண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் கண்ணு உற்று நோக்கி பார்த்துன்னு இருக்கிறாரு. உன் மேலதான் இருக்குது கண்ணு. தம்பி தங்கச்சி உன் பக்கத்துல ஏசப்பா இருக்கிறாரு, உன் கூட தான் இருக்கிறாரு ஏசப்பா.
நன்றி செலுத்துகிற சாமி, எங்களை அர்ப்பணிங்க.
அதனால கண்ணு மூடி கேட்கலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி சொல்லுங்க, அன்புள்ள இயேசு சுவாமி
அன்புள்ள சாமி,
இந்த நேரத்து வந்ததுக்காய் நன்றி.
இந்த நேரத்தில் வந்ததற்காய் நன்றி.
என்ன ஒரு டாக்டரா, ஒரு கலெக்டரா, ஒரு இன்ஜினியரா மாற்றி கொடுங்க ஆண்டவரே.
என்னை ஒரு டாக்டராய், ஒரு கலெக்டராய், ஒரு இன்ஜினியராய் மாற்றி கொடுங்க ஆண்டவரே.
என்னை கீழாக்காம
என்னை கீழாக்காமல் என்னை மேலாக்குங்க ஆண்டவரே.
என்னை மேலாக்குங்க ஆண்டவரே. என்ன பார்க்கிறவங்க உம்மை பார்க்கணும் ஆண்டவரே.
என்னை பார்க்கிறவங்க உம்மை பார்க்கணும் ஆண்டவரே.
என்னை கொண்டு நீங்க செய்ய போகிற காரியம்
என்னை கொண்டு நீங்க செய்ய போகிற காரியங்களோ
அதி பயங்கரமா இருக்கு ஏசப்பா.
அது பயங்கரமாக இருக்கும் ஏசப்பா.
இந்த நேரத்தை உங்க கையில ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இந்த சிறு பிள்ளைகள் அப்பா வாயின் வார்த்தையினால் விதைத்திருக்கிற விதையானது 100 60மாய் பலன் கொடுக்கும்படிக்கா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி.
ஆமென்.
சிறு பிள்ளைகள் இனத்தில் வர தடை பண்ணாதீங்க, பரலோக ராஜ்யம் அவருடைய சொல்லியிருக்கீங்க இயேசு சுவாமி. பரலோக ராஜ்யத்துக்குரியவர்கள் இது ஜெபித்திருக்கிற ஜெபமானது ஆண்டவரப்பா ஆளுகை செய்கிற இடத்துல ஒத்தாசை வரும்படிக்கா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. அப்பா இலை படந்துனக்கு சமைத்து கேட்ட கல்வி நாவை தந்திரனே சொல்லியிருக்கீங்க இயேசு சுவாமி. அந்த கல்வி நாவு எங்கள் பிள்ளைகளுக்குள்ளாக ஆண்டவரப்பா ஆளுகை செய்யும்படிக்கா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி.
ஆமென்.
ஒவ்வொருவரும் பேர் பேராய் ஆசீர்வதிக்கும்படிக்கா ஜெபிக்கிறோம் ஆண்டவரப்பா. இதை முயற்சி எடுத்து செய்து கொண்டிருக்கிற ஆயருக்காகவும் ஆண்டவரப்பா, உறுப்பினர்களுக்காக ஆண்டவரப்பா, ஹல்லேலூயா, டைரக்டருக்காகவும் டீச்சர்ஸ்களுக்காக ஆண்டவரப்பா, ஹல்லேலூயா, ஒவ்வொரு திருச்சபை அங்கத்தினருக்காக ஆண்டவரப்பா, சிறு பிள்ளைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று யாரெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரப்பா, அவர் யாவரும் கையிட்டின் பிரியாசங்கள் ஆசீர்வதிக்கும்படிக்கா ஜெபிக்கிறோம்.
ஆமென். ஆமென்.
எண்ணெயும் மாவும் குறையப்படாதபடிக்கு ஆண்டவரப்பா விருத்தடையும்படிக்கா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. காத்துங்களும் பலப்படுத்துங்க. பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். ஆமென்.